அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆனி ரெண்டு மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆனி மாதம் ரெண்டாம் தேதினா, அதாவது ஆனி மாதங்கிறது மூணாவது மாதம், ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, அதான் கலியாண்டு. அதான் நம்மளோட தமிழ் மரபு ஆண்டு. இப்போ இங்கே இந்த ஸ்டெல்லரி ஆப்பில் இந்த வியாழன் இந்த கிரகம் என்னைக்கு இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அதான் பயிற்சி. இப்போ இந்த தொண்ணூறு டிகிரிங்கிறது, அதாவது மிதுன ராசி அறுபது டிகிரியிலையுமே இருந்து தொண்ணூறு டிகிரி வரைக்கும் முப்பது டிகிரி, மேசம் வந்துட்டு முப்பதுலேருந்து அறுபது வரைக்கும், மீனம் ஜீரோலேருந்து முப்பது. அதாவது மீனராசி இப்போ முதல்ல வந்துருச்சு வானத்தில், ரெண்டாவது ராசியாக தான் மேசம் இருக்குது. இப்போ மூணாவது ராசி ரிஷபம். அந்த இருபத்தி நாலு டிகிரி மேக்சிமம் போகிறது வந்துட்டு தொண்ணூறு டிகிரியில். இப்போ இந்த வியாழன் கோள் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிற அந்த நாள் வந்துட்டு என்னென்னா, இப்போ இது வந்து June மாதம் பத்தாம் தேதி வச்சுருக்கோம் இந்த டேட்டில். இப்போ இதோட டிகிரி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஆன் டேட்டு எண்பத்தொம்போது டிகிரி ஐம்பத்தொம்போது மினிட்ஸில் இருக்குது. இது அப்படியே நாம் மெதுவாக ஒன்பதாம் தேதிக்கு மாற்றினோம்னா எண்பத்தொம்போது டிகிரி நாற்பத்தஞ்சு மினிட்ஸ், எண்பத்தொம்போது. இப்போ வந்து எண்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொம்போது இருக்குது. இப்போ இந்த இது வந்து தேதி, இது மாதம், இது வருஷம், இது வந்து மணி, இது நிமிடம், இது நொடி. இந்த மணி கணக்கில் நாம் மாற்றினோம்னா இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போது தொண்ணூறு டிகிரி ஆயிடுச்சு. அப்போது அந்த செகண்ட்ஸ் நம்ம மாறுது. நம்ம இங்கே நிமிடத்தில் மாற்றினோம்னா இருபத்தி நாலாயிருக்கு. இங்கே நாம் செகண்ட்ஸில் மாற்றுறோம். Zero seven zero six zero five zero. ஓ, இது ஜீரோவாக இருக்குது. இதோட டைம் பார்த்தோம்னா, அதாவது ஜூன் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு அதிகாலை ரெண்டு மணியிலிருந்து முப்பத்தோரு நிமிடத்தில் இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. அப்பதான் நடக்குது இந்த குரு பெயர்ச்சி. இப்படி நம்ம வானத்தை ஸ்டெல்லரியம் ஆப் வந்து ஒரு கருவி தான். ஆனால் நம்ம வானத்தில் நம்ம இதைய அவதானிக்க முடியும். இப்போ வியாழன் கிரகம் வெறுங்கண்ணில் பார்க்க முடியும். நம்ம ரிஷபராசியும் வெறுங்கண்ணில் பார்க்க முடியும். அப்போது இந்த ரிஷபராசி மிதுன ராசிக்கும் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னு தெரியணும். இதெல்லாம் வானத்தில் நம்ம பார்த்து பழகணும். இப்போ இதில் போயிட்டு இந்த மாதிரி இந்த வானத்தில் எப்படி தெரியும்னா, இந்த டிராயிங் எல்லாம் தெரியாது, இந்த கோடும் தெரியாது, இப்படிதான் இருக்கும். எது வியாழன் எது இதுங்கிறத நாம் இந்த ஸ்டெல்லர் ஆப் மூலம் பழகிக்கலாம். பழகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆப் தேவையில்லை, நாமளே கணிச்சுக்க முடியும். இந்த தொடு தொடுவானம், இந்த இந்த கோடு, இந்த தொடுவானத்தில் நாம் பார்க்குறப்ப அதில் சூரியன் இதெல்லாம் வர்றப்ப கிழக்கு தொடுவானம், நார்த்து வெஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும். இது வந்து கிழக்கு தொடுவானம், ஈனா ஈஸ்ட்டு. தொடுவானத்தில் நாம் இப்போ காலையில் உதயமாகிறது வந்துட்டு இப்போ இதில் வெள்ளி வந்துட்டு காலையில் நாலு மணிக்கு இப்போ வந்துட்டுருக்கு. அப்படியே நாம் சூரியன் காலையில் உதயமாகிறத நாம் இப்படியே பார்க்க முடியும். அதே வானத்தில் இரவு ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த வானம் தெரியும். இந்த இதில் நாம் பார்த்து பழகிறதுக்காக தான் இது. என்ன இதையவே நாம் நம்பணும்னு அவசியம் இல்லை. தொடுவானத்தில் சூரியன் எப்போ உதிக்குது, நிலா எப்போ உதிக்குது, வெள்ளி எப்போ வருதுங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். அது இந்த ஆப்பில் சரியா இருக்கான்னு நீங்களே செக் பண்ணுங்க. அதே மாதிரி தான் இந்த எது தொடக்கம் எது முடிவுங்கிறதையும் நாம் பார்த்து பழகணும்.
வானத்தில் எப்படி பார்க்கணுங்கிறது இந்த ஆப்பு. நன்றி, வணக்கம்.